Hello all, welcome to Amala Fashion. பாருங்கள், இது வந்து ஒரு பூனம் சாரி, ஓகேங்களா? எப்பயுமே வந்து நம்ம ஓரம் அடிப்போம் இல்லைங்களா, இந்த இடம் வந்து கிராஸாகவே இருக்கும். ஸோ நமக்கு ஸ்டிச் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் இல்லைங்களா? இந்தமாரி கிராஸாக அப்படி இருக்கிறதுனால நம்மளால் ஸ்டிச் பண்ண முடியாது இல்லைங்களா? ஸோ எந்த சைடு வந்து கம்மியாக இருக்குது, எந்த சைடு அதிகமாக இருக்குன்றதை பார்த்துக்கோங்க. இங்கே ப்ளவுஸ் பிட் கொஞ்சம் எக்ஸஸாக இருக்குது, ஓகேங்களா? ஸோ இங்கே இதை கட் பண்ணாமல் இங்கே பாருங்கள், கிராஸாக இருக்கு இல்லைங்களா? ஸோ இதை வந்து நம்ம எப்படி ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணலாங்கிறதுக்கு ஒரு ட்ரிக் சொல்ல போகிறேன் உங்களுக்கு, ஓகேங்களா? இந்த சைடு கொஞ்சம் ஷார்ட்டாக இருக்குது. நான் இங்கே வந்து சிசர் வச்சு இப்படி கொஞ்சம் கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணிவிட்டு இங்கே ஒரு த்ரெட்டை பிடிச்சி நான் இழுக்கிறேன். இப்படி நான் இழுக்கும்போது இந்த லைன் பாருங்கள், எங்கே இந்த த்ரெட் எங்கே போகுதுன்றதை பாருங்கள். இதை வந்து நம்ம அந்த லைன் வர இடத்துல அப்படியே ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? இப்போ பாருங்கள், ஸ்ட்ரைட்டாக இருக்கும். இப்போ நம்ம வந்து ஓரம் அடிக்கிறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ நம்ம அந்த த்ரெட்டு வந்து கனெக்டாக இருக்கிறது இங்கேருந்து இவ்வளோ தூரம் கனெக்டாக இருக்குது. நம்ம இங்கே தான் வந்து கட் பண்ணோம் இல்லைங்களா, கொஞ்சமாக இருக்க சைடு கட் பண்ணோம் இல்லைங்களா? ஸோ இங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக இழுத்தா அதோட த்ரெட் இங்கே கனெக்டாக இருந்தது. ஸோ இதை நான் வந்து சிசர் வச்சு நான் கட் பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், நமக்கு கிராஸாக உள்ள பீஸ் வந்து எப்படி இருக்குது பாருங்கள். இங்கே எவ்வளோ எக்ஸஸாக இருக்குது, இங்கே எவ்வளோ குட்டியாக இருக்குது பாருங்கள். ஸோ இவ்வளோ டிஃப் இப்படி இருக்கிறதுனால தான் நம்மளால் வந்து ஸ்டிச் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும். ஸோ இப்படி நீங்கள் கட் பண்ணி எடுத்துகிட்டு நீங்கள் இதை ஓர அடிக்கும்போது உங்களுக்கு ஸ்ட்ரைட்டாக மிஷினில் அடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், ஓகேங்களா? வாங்க எப்படி ஓர அடிக்கலாங்கிறத பார்க்கலாம். அதேமாதிரி நம்ம ஓர அடிக்கும்போது எது ரைட் சைடு எது ராங் சைடுங்கிற டிஃப்ரென்ஸ் நமக்கு தெரியாது, ஓகேங்களா? இந்த பூனம் சாரியில் மட்டும் கன்ஃபியூஷனாக இருக்கும். ஸோ அது நம்ம எப்படி கண்டுபிடிக்கலான்னா, இந்த மாதிரி ஃப்ளவர் டைரக்ஷன் பாருங்கள். ஃப்ளவர் டைரக்ஷன் பார்த்து நம்ம எந்த சைடு ஸோ ஃபஸ்ட்டு ஒரு பார்ட் வந்து இது பண்ணுவோம் இல்லைங்களா, சாரீ கட்டும்போது அது எந்த டைரக்ஷனில் இருக்குன்னு பார்த்துக்கோங்க. ஸோ இதுதான் நம்ம ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஹிப்பில் வந்து ஃபஸ்ட்டு சைடு மா சொருகக்கூடியது இதுதான். ஸோ நம்ம இந்த டைரெக்ஷனில் தான் போடுவோம், அது பார்த்துக்கோங்க. அப்படி இப்படி போடும்போது இது ரைட் சைடு ராங் சைடு, இது ரைட் சைடுங்கிறது நமக்கு தெரியும். சப்போஸ் நமக்கு வந்துட்டு டைரக்ஷன் எதுவுமே இல்லை, நம்மளால் கண்டுபிடிக்கவே முடியல அப்படின்னா கீழே வந்து பார்டர் பாருங்கள். கீழே பார்டர் ஏதாவது இருந்தால் கீ பெருசாக கீழே பெரிய பார்டர், மேலே வந்து சின்ன பார்டர் இருக்கும். அந்த டைரெக்ஷன் வச்சு நீங்கள் ஓரடிங்க, ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த ஃப்ளவர் இருக்குது. ஃப்ளவர் வந்து நமக்கு கீழே இருந்து பார்க்கும்போது அப்படியே அப் அப்வேர்டில் இருக்கணும், ஓகேங்களா? ஸோ அந்த டைரெக்ஷனில் வச்சுருக்கேன். இன்னொன்று இங்கேயுமே நமக்கு டிஃப்ரென்ஸ் தெரியுது. இந்த செல்வேஜ் இருக்கு இல்லைங்களா, இங்கேயுமே டிஃப்ரென்ஸ் தெரியுது. இங்கே பாருங்கள், கொஞ்சம் டார்க் க்ரீனாக இருக்குது. இங்கே பாருங்கள், லைட் க்ரீனாக இருக்கும். ஸோ லைட் சைடு வந்து டா wrong wrong side, dark side வந்து ரைட் சைடு, ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து நான் ஓர அடிக்க போகிறேன். எப்படி இது வந்து இப்படி வச்சு ஓரம் அடிக்கிறதுல நிறைய டைப்ஸ் இருக்குது. ஸோ இந்த சாரீ எப்படி நான் பண்ணுறேன்றதை பாருங்கள். பீக்கோவில் வந்து பீக்கோ ஃபுட்டில் ஓரம் அடிக்கலாம், சிங்க குட்டி ஃப்ளீட் பண்ணி ஓரம் அடிக்கலாம். ஸோ இது பூனம் சாரிங்கிறதுனால இவ்வளோ தான் பண் இப்படி தான் அடிக்க முடியும், அதனால் இப்படி பண்ணுறேன். அப்படியே நமக்கு ஸ்ட்ரைட்டாக வரும். நம்ம ஃபோல்ட் பண்ணி தைக்க தைக்க நமக்கு ஸ்ட்ரைட்டாக வரும். இங்கேயுமே ஸ்டிச் பண்ணும்போது ஃபினிஷிங் பாருங்கள், ஈக்குவலாக வந்துருக்கு. இதுவே நம்ம கிராஸாக ஸ்டிச் பண்ணும்போது இந்த துணி எக்ஸஸாக இவ்வளோ தூரத்துக்கு வரும். ஸோ இதுதான் கரெக்ட், ஓகேங்களா? ஸ்டிச்சிங் லைன் வந்துட்டு கரெக்டாக இந்த இந்த எட்ஜ்லேயே போட்டு வரணும், ஓகேங்களா? இங்கே பாருங்கள், ஒரு அடித்து முடிச்சிட்டேன். இப்படி ஸ்ட்ரைட்டாக அழகாக இருக்குங்களா? ஸோ நம்ம இப்படி ஃப்ளீட்டை கொடுக்கும்போதுமே ஸ்ட்ரைட்டாக இருக்கும். நம்ம இதுவே கட் பண்ணாமல் நம்ம அப்படியே ஓர் அடித்தோன்னா இந்த இடமும் இப்படி கிராஸாக இருக்கும். ஸோ அது வேர் பண்ணவும் நல்லா இருக்காது, ஓர் அடிக்கிறதுக்கு அது கரெக்டான மெத்தடும் கிடையாது, ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு வேறு வீடியோஸ் உங்களுக்கு எதாவது வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video.